வணக்கம். இன்றைக்கு கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமை 22/11/2024. இன்றைக்கு இந்த விளக்கை வந்து நம்ம ஏற்றுறதுனால நம்மளோட பண கஷ்டம் எல்லாமே நீங்கும், கடன் பிரச்சனையும் நீங்கும். அதே மாதிரி இழந்த சொத்துகள் வந்து இருக்கும், இழந்த செல்வங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து ஏமாற்றி பிடுங்கப்பட்ட செல்வங்கள்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து திருப்பி வந்து கிடைக்கிறதுக்காக இந்த எளிமையான விளக்கையும் ஏற்றிட்டு இந்த எளிமையான ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்கிறதுனால உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். இதை சொல்கிறதுக்கு கரெக்டான டைம் அப்படின்னு பார்த்தோன்னா சுக்கிர வேலை தான். சுக்கிர வேலையில் மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இந்த தீபத்தை ஏற்றி வைக்க உங்களுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா 2 காட்டு நெல்லிக்காய் தான். காட்டு நெல்லிக்காய்னா நல்லா பெருசாக இருக்கும்ல, அந்த காட்டு நெல்லிக்காய் 2 வந்து தேவைப்படும். அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் நிற திரி வந்து வாங்கிக்கணும். இல்லாட்டி வெள்ளை நிற பஞ்சு திரி வந்து உங்கள் வீட்டில் இருக்கும். அதில் வந்து மஞ்சளை வந்து தோய்த்து எடுத்து அதில் வந்து நம்ம தீபத்தை வந்து ஏற்றிக்கலாம். இப்போ இந்த ரெண்டையுமே நீங்கள் தயாராக வந்து எடுத்து வச்சுக்கோங்க முன்னாடியே. இந்த தீபம் ஏற்றுறதுனால மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் வந்து இந்த ஒரு தீபத்தினாலேயே கிடைக்கும். இந்த தீபம் லக்ஷ்மி தேவிக்கு மட்டுமே இல்லாமல் குபேரனுக்கும் பிடிச்ச நெல்லிக்காவாக வந்து இருக்குது. அதனால இந்த நெல்லிக்காய் தீபம் வந்து குபேரனுக்குமே பிடிக்கும். நெல்லிக்காய் நெய்வேத்தியம் வந்து படைத்து குபேரனுக்கும் வந்து நீங்கள் வந்து நெல்லிக்காய் தீபம் வந்து ஏற்றுறதுனால சகல செல்வங்களும் உங்களை வந்து தேடி வரும். இந்த நெல்லிக்காய் தீபத்தை எப்படி ஏற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து 2 நெல்லிக்காய் வந்து அழுக்கு எதுவுமே இல்லாமல், இந்த புள்ளிகள் கரும் புள்ளிகள்லாம் இல்லாமல் நல்ல ஒரு நெல்லிக்காயாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதோட நடு பகுதியில் வந்து கொஞ்சம் நடுப்பகுதியில் அந்த கருப்பு கலரில் இருக்க அந்த காம்பை வந்து எடுத்துட்டு கொஞ்சம் கீழே வரைக்கும் குழி மாதிரி தோண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை நம்ம நிற்க வைக்கிறதுக்காக கீழ் பகுதியிலையும் தட்டை மாதிரி வர அளவுக்கு வெட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது நிற்கும். அப்படி நீங்கள் எடுத்துட்டு இதுக்கப்புறமா வந்து அந்த மஞ்சளில் தோய்த்த திரி இருக்குல்ல, அந்த திரியை வந்து எண்ணெயிலையோ, அதாவது நல்லெண்ணெயிலையோ அல்லது நெய்யிலையோ வந்து நல்லா வந்து முக்கி எடுத்து அதுக்கப்புறமா அந்த நெல்லிக்காய்க்குள்ளே வந்து நீங்கள் வந்து வைக்கணும். அப்படி வைக்கிறப்ப அந்த குழி வந்து நம்ம ஏற்கனவே மேலே வந்து போட்டிருப்போம். அந்த குழியில் கொஞ்சமாக வந்து அது பிடிக்கிற அளவுக்கு நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமியின் படத்திற்கு முன்னாடி பூஜை அறையில் இந்த நெல்லிக்காய் தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அப்படி ஏற்றி வைக்கும் போது நீங்கள் இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை வந்து சொல்லணும். அது வந்து ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி, இதுதான் அந்த மந்திரம்.
இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை வந்து சொல்லணும். உங்ககிட்ட மல்லிகை மலர்களோ இல்லை தாமரை மலர்களோ இருந்துச்சுன்னா அதுவால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து 108 முறை வந்து சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக வந்து சர்க்கரை பொங்கல் படைச்சு வழிபடலாம். அதுக்கப்புறமா வந்து ஊதுபத்தி தூபம் எல்லாமே காட்டி நம்மளோட பூஜையை வந்து முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு வேளை நீங்கள் வீட்டில் வந்து நெல்லி மரம் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நெல்லி மரத்துக்கும் வந்து மஞ்சள் குங்கும பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரே ஒரு அகல் விளக்கு, நெய் அகல் விளக்கை வந்து ஏற்றி வச்சு இன்றைய நாளில் வந்து வழிபடுறது ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். நெல்லி மரத்துக்கு இந்த தீபத்தை வந்து கிழக்கு திசை நோக்கி வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அதுக்கும் அர்ச்சனை செய்து தீப தூப ஆராத்தி எல்லாமே எடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையுமே வந்து நீங்கள் நிறைவு செய்யலாம். இந்த மாதிரி நம்ம நெல்லி மரத்துக்கும் இந்த நெல்லி மரம் வந்து வீட்டில் இருக்கிறதே வந்து ஒரு சிறப்பான ஒன்று, செல்வம் மிகுந்த ஒன்று. இது வந்து செல்வத்துக்கான லக்ஷ்மி தேவிக்கு பிடித்த ஒரு செடியாகவே பார்க்கப்படுது. அதனால இந்த நெல்லி மரத்தையும் சரி நெல்லிக்காயும் சரி வச்சு நம்ம பூஜை செய்கிறதுனால நம்ம கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கி இழந்த சொத்துக்கள் அனைத்தும், சொத்து இடம் எதுவாக இருந்தாலும் சரி அது வந்து நம்மகிட்டயே திருப்பியும் வந்து சேரும். அதுபோல் இந்த சொத்து மட்டும் இல்லாமல் சில பேர் மன அமைதி இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த பூஜையை செய்கிறதுனால நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை பூஜை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பூஜையை நம்பிக்கையுடன் செஞ்சு பயனடைங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.